அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பகுதியில் திருச்செந்தூர் முருகர் கோவிலின் இலை விபூதியின் மகிமை என்ன என்பதை பார்க்கலாம். திருப்பதிக்கு லட்டு, பழனிக்கு பஞ்சாமிர்தம் என்பது போல் திருச்செந்தூர் முருகர் கோவிலின் சிறப்பு பிரசாதம் இலை விபூதி. பன்னீர் இலையில் விபூதியை வழங்குவதுதான் இது. எந்த கோவில்களிலும் இப்படி கொடுப்பது கிடையாது. ஆதிசங்கரர் இந்த இலை விபூதியை உண்டு தன் காச நோயை நீக்கிக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் சுவாமி மீது அதிக பற்று கொண்ட அவர் மனமுருகி 32 பாடல்கள் கொண்ட சுப்பிரமணிய புஜங்கம் பாடினாராம். அதில் 25வது பாடலில் சுப்பிரமணியா நின் இலை விபூதிகளை கண்டால் கால் கை வலி, காசம், கயம், குட்டம் முதலிய நோய்கள் நீங்கும், பூதம் பிசாசு தீவினை யாவும் விட்டுவிடும் என்று பாடினாராம். திருச்செந்தூர் முருகரின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடு. இத்தலத்தில் பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர் என இரண்டு மூலவர்கள் உள்ளனர். பன்னீர் இலையில் வைத்து வழங்கப்படும் விபூதி நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக உள்ளது. முருகப்பெருமான் தனது 12 கரங்களால் இந்த பிரசாதத்தை வழங்கியதால் இந்த இலையில் அவரது கரங்கள் போல 12 நரம்புகள் இருக்குமாம். இந்த இலை விபூதி பிரசாதம் தினமும் காலை விஸ்வரூப தரிசனத்தின் போது சுவாமி பாதத்தில் வைத்து பூஜித்து வழங்கப்படுகிறது. இந்த இலையை நேராக வைத்து பார்த்தால் முருகப்பெருமானின் வேல் போன்று காட்சியளிக்கும். இலை விபூதியின் மற்றொரு அதிசயத்தை பார்க்கலாம். 350 வருடங்களுக்கு முன்னர் திருச்செந்தூர் மேலகோபுரத்தை திருவாடுதுறை ஆதீனம் நிர்மாணித்தாராம். பொருள் பற்றாக்குறை காரணமாக பணியில் ஈடுபட்டவர்களுக்கு கூலி தர முடியவில்லையாம். அவர்களுக்கு இலை விபூதியை கூலியாக கொடுத்தாராம். தூண்டுகை விநாயகர் கோவிலை தாண்டி வெளியே சென்று பிரித்து பார்க்கும்படி கூறினாராம். அனைவரும் அப்படி திறந்து பார்க்கும்போது அவரவர் வேலைக்கு தகுந்தாற்போல் கூலி இருந்ததை பார்த்து மெய் சிலிர்த்தனர் என்கிறது கோவில் வரலாறு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இலை விபூதி பிரசாதத்தை திருச்செந்தூர் செல்லும் பக்தர்கள் மறக்காம வாங்கிட்டு வாங்க.
கொடிய பிணிகள் அபஸ்மாரம் குஷ்டம் சயமும் மூலமொடு விடியா மேகம் சுரம் பைத்தியம் வியாதி குன்மமென நோய்கள் கொடிய பிசாசை போன்றவைகள் குமரா உன் நன் திருநீறு மடித்த இலையை பார்த்தவுடன் மாயம் போல பறந்திடுமே.
உங்களுக்கு இந்த பகுதி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.